Hi dear precious ones, hope you all good. இன்றைக்கி நம்ம மெதுவடை, அதாவது உளுந்து வடை எப்படி Crispy யாக Quick ஆக நம்ம வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த உளுந்து வடை செய்கிறதுக்கான உளுந்து நான் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். அதை எடுத்து ஒரு 6 to 7 hours வந்து நான் ஊற வச்சுட்டேன். அதை நம்ம இப்போ நல்லா வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்மூத் பேஸ்ட் வர்ற மாதிரி நம்ம அரைக்கணும். இந்த பதத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா வந்து நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு இஞ்சி வந்து நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெப்பர், அதாவது மிளகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம மாவு எடுக்கும்போது பக்கத்துலேயே ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு டைம் நம்ம எடுக்கும்போதும் நம்ம கையை வந்து தண்ணியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து நமக்கு வந்து ஒட்டாமல் வரும். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். நான் வந்து பேட்சஸாக போட்டு வேக வைக்கிறேன். ஸோ கடாய் சின்னதாக இருக்கிறதுனால நான் 2-3 தடவை போட்டேன். ஸோ வடை வந்து உங்களுக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே நீங்கள் வந்து எடுத்துருங்க. மெதுவடைக்கு வந்து நம்ம எந்த சட்னி வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி. ஸோ நெக்ஸ்ட் நான் தேங்காய் சட்னி போடுறேன். Stay tuned. Thanks for வாட்சிங். God bless you.